அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, P G T R B அழகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட ஐந்தாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நாற்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பது வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். நாற்பத்தி மூன்றாவது பாடல் என்ன சூழலில் பாடப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ, கம்பர் கொங்கு தேசத்திற்கு போன போது அவ்வூரில் உள்ளோர் இவருக்கு மரியாதை செய்யாமையால் அந்நாட்டையும் அந்நாட்டவரையும் இழித்து பாடியது. கொங்கு நாட்டுக்கு கம்பர் போகிறாரு. அங்கே இருக்கவங்க கம்பரோட புகழையும் அறிவையும் உணர்ந்து அவருக்கு உரிய மரியாதை செய்யலை. அதனால் கோபமாக அந்த நாட்டை இழித்து பாடுறார். என்ன சொல்லி பாடுறார் பாருங்களேன். நீரெல்லாம் சேற்று நாற்றம், நிலமெல்லாம் கல்லும் முள்ளும், ஊரெல்லாம் பட்டி தொட்டி, உண்பதோ கம்மஞ்சோறு, பேரெல்லாம் பொம்மன் திம்மன், பெண்களோ நாயும் பேயும், காருலாம் கொங்கு நாட்டை கனவிலும் நினைக்க நினைக்கொண்ணாதே அப்படிங்கிற. நீரெல்லாம் சேற்று நாற்றம், கொங்கு தேசத்தில் தண்ணீரெல்லாம் சகதியின் கெட்ட வாசனை வீசக்கூடியதாக இருக்கு. சோழ தேசம் மாதிரி இல்லையாம் கொங்கு தேசம். நிலமெல்லாம் கல்லும் முள்ளும், பூமி எங்கும் கரடு முரடான கல்லும் முள்ளும் நிறைந்திருக்கின்றன. ஊரெல்லாம் பட்டி தொட்டி, அங்குள்ள ஊர்கள் எல்லாம் சிறியனவாய் பட்டி தொட்டி என்னும் பெயர்களை உடையனவாக இருக்கின்றன. உண்பதோ கம்மஞ்சோறு, அங்குள்ளவர்கள் சாப்பிடும் அன்னம் கம்மங்கூழ் சாதம் தானா. பேரெல்லாம் பொம்மன் திம்மன், அங்குள்ளவங்க மக்களுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறாங்கன்னா பொம்மன் திம்மன் தான் பேர் வச்சுருக்காங்களாம். பெண்களோ நாயும் பேயும், அங்குள்ள பெண்கள் வந்து நாய் குரைப்பது போல எப்போதும் கூச்சலிட்டு கொண்டே இருக்கிறாங்களாம். பேய் போல விரிந்த தலையுடன் திரிகிறார்கள். காருலாம் கொங்கு நாட்டை, முகில்கள் உலாவுகின்ற கொங்கு நாட்டினை கனவிலும் நினை நினைக்கொண்ணாதே. கனவுல கூட என்னால் விரும்ப முடியலை, அந்த நாட்டில் நான் வாழணும் அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை அப்படிங்கிற மாதிரி கம்பர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். நாற்பத்தி நான்காவது பாடல் கம்பர் வன்னியரை நிந்தாஸ்துதியாக பாடியது. நிந்தாஸ்துதினா நமக்கு நல்லாவே தெரியும். நிந்தித்தல் என்றால் திட்டுதல், ஸ்துதி என்றால் வாழ்த்துதல். வெளிப்படையாக பார்க்குறப்ப குறை சொல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள ஒரு அழகான புகழ்ச்சி இருக்கும். இது வந்து எந்த குறிப்பிட்ட சமுதாயத்தையும் குறித்து நம்ம பாடலை அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பதிவு செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த புரிதல் இல்லாமல் ஏன் இப்படி பாடினாங்கன்னு கேட்குறாங்க. இது நமது பாடல் இல்லை, இது கம்பரோட பாடல். இங்கே வந்து இன்னொன்று வந்து கம்பர் வந்து அவங்கள வந்து வாழ்த்த தான் செய்கிறாருங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பாடல் பாருங்களேன். குமிண்டியும் பண்ணையும் கூட முளைக்கின்ற கொள்ளை கம்பை நிமிண்டியும் ஊதியும் தின்ன வல்லோர் இந்த நீநிலத்தில் துமிண்டியங்காய் தன்னை மொட்டையும் பாலையும் சூரர்கண் நமிண்டியிர் பள்ளிகள் அத்தனை பேர்களும் நல்லவரே அப்படிங்கிறார். குமிண்டியும் பண்ணையும் கூட முளைக்கின்ற கொள்ளை, குமிட்டி தலையும் வயக்கீரையும் சேர்ந்து உண்டாகிற தோட்டங்களில் விளையும் கம்பை கம்மங்கதிரை நிமிண்டியும், நிமிண்டுதெல்லாம் ஊதி கையால் அப்படியே வச்சு கசக்குவாங்களாம். நிமிண்டியும் ஊதியும் தின்ன வல்லோர், கையினால் கசக்கியும் வாயினால் ஊதியும் அருந்தக்கூடியவர்கள், உண்ணக்கூடியவர்கள். இந்த நீ நிலத்தில், இந்த நீண்ட பூமியில் துமிண்டியங்காய் தன்னை துமிண்டிக்காயை முட்டை அம்பால் எய்யும் மழுங்கிய பாணத்தை வீசி பறிக்கின்ற சூரர் தைரியசாலிகள் இருக்கும் நமிண்டியில் நமிண்டி என்னும் பதியில் இருக்கும் பள்ளிகள் அத்தனை பேர்களுமே நல்லவர்கள். வன்னியர்கள் யாவரும் நல்லவர்களே கண்டீர் மக்களை இதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். ஆக மொத்தம் அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நல்லவங்க தான். அவங்க ரொம்ப உணவுலேருந்து அத்தனை பழக்கத்திலையும் நேர்த்தியானவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த பாடலில் அவர் பதிவு செய்கிறார். நாற்பத்தி ஐந்தாவது பாடல் பாடப்பட்ட சூழல் பாடுங்க. கம்பர் பிராமணன் வீட்டிற்கும் வியாபாரி வீட்டிற்கும் வாணியன் வீட்டிற்கும் போனபோது அவர்கள் உபசரிக்காமையால் அவர்களை நிந்தித்தும் வேளாளரை புகழ்ந்தும் பாடியது. இந்த நான்கு வகை வர்ணத்தார் இருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போகிறாரு. அவங்க யாருமே சரியாக கம்பரை உபசரிக்கலை. இந்த கடையில் இருக்கக்கூடிய கடைகோடியில் இருக்கக்கூடிய அந்த வேளாளன் வீட்டுக்கு போகிறாரு. அவர் வந்து ரொம்ப அழகாக வந்து உபசாரம் செய்கிறார். அதனால் மகிழ்ந்து போன கம்பர் வந்து அந்த வேளாளரை புகழ்ந்து பாடியதான் இந்த பாடலாம். செட்டி மக்கள் வாசல் வழி செல்லோமே, செக்கார பொட்டி மக்கள் வாசல் வழி போகோமே, முட்டி புகும் பார்ப்பர் அகத்தை எட்டி பாரோமே, என்னாலும் காப்பரே வேளாளர் கான். பாடல் பாருங்களேன். செட்டி மக்கள் வாசல் வழி செல்லமே, வியாபாரிகள் இருக்கும் தெருவழியே நான் போக மாட்டோம். செக்கார பொட்டி மக்கள் வாசல் வழி போகோமோ, செக்கோட்டி பிழைக்கும் செக்கு ஓட்டி பிழைக்கக்கூடியவர்கள், அந்த எண்ணெய் விற்று பிழைக்கக்கூடியவர்கள் வாணியர்கள்னு பேர். வாணியர் தெருவழியே செல்லோம். முட்டி புகும் பார்ப்பார் அகத்தை எட்டி பாரோமே, ஐயமேற்று உண்ணும் அந்தணர் இல்லத்தை ஒரு சிறிதும் பார்க்க போவதில்லை. என்னாலும் காப்பாரே வேளாளர், எந்த நாளிலும் என்னை காப்பாற்றுகின்றவர் வேளாள மக்களே அப்படின்னு சொல்லி அந்த வேளாண் பெருமக்களை கம்பர் வாழ்த்துறார். நாற்பத்தி ஆறாவது பாடல். செல்லன் எனும் வேளாணன் மனைவி கம்மஞ்சோற்றி சோறிட்டதை புகழ்ந்து பாடியது. இந்த வேளாளன் வந்து விருந்து சிறப்பாக கொடுத்தான் இல்லையா, என்ன ஒரு வந்து விருந்து அப்படின்னா கம்மஞ்சோறு கொடுத்துருக்காளாம் அந்த வேளாளனோட மனைவி. அவளை புகழ்ந்து பாடுறார். கள்ளங்காடுதனில் விளையா கடுக நிலத்தில் நிலத்திற்றான் முளையா அல்லங்கிருந்த கருங்கூந்தல் அன்ன அணங்குக்கு அணங்கு போலாவாள் சொல்லன் ரேவி மனை கடோறும் தேடி மனைகதோ மனைகள் தோறும் தேடி திரிந்தும் காணாத நெல்லஞ்சோரே கம்பஞ்சோற்றினை நீ சுமந்து திரிவாயே. என்ன சொல்றார் பாருங்களேன். கள்ளங்காடுதனில் விளையா பாறை காட்டில் உண்டாகாததும் நிலத்தில் தான் முளையா இறுகின பூமியில் விளையாததாய் அல் அங்கிருந்த கருங்கூந்தல் இருள் போன்ற கரு நிறமுடைய தலைமயிரை கொண்டிருந்த அணங்குக்கு அணங்கு போல் ஆவாள். தேவ மாதரையும் தன் அழகால் வெல்லக்கூடியவளாகிய செல்லன் தேவி, செல்லன் என்னும் வேளாளனுடைய இல்லாள் மனைவி, மனைகள் தோறும் தேடித்திருந்தும் காணாத பக்கத்தில் உள்ள வீடுகள் தோறும் போய் கேட்டும் கிடைக்கப்பெறாத நெல்லஞ்சோரே நெல் சாதமே கம்மஞ்சோற்றினை நீ சுமந்து திரிவாயாக. அவள் வீட்டிலுள்ள கம்மங்கூழ் சாதத்திற்கு நீ தோற்று போய் போவாய், அதனால் நீ தூக்கி சுமந்த அலைவாயாக. அதை நீயே தூக்கிக்கோ. ஏன்னா அவள் அடுத்த வீட்டில் போய் நெல் சோறுக்காக கேட்குறா, விருந்தினர் வந்திருக்காங்க இல்லையா, ஆனால் அவங்க யாரும் கொடுக்கல. அப்போ வந்து அந்த கம்மஞ்சோரையே கம்பர் புகழ்ந்து பாடுறார். இந்த கம்மஞ்சோறுக்கு இணையாக இந்த நெல்லஞ்சோறு வருமா? அப்படி வரும்னா அதையே நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு அது வேண்டாம், எனக்கு இந்த கம்மஞ்சோறு போதும் அப்படிங்கிறார். நாற்பத்தி ஏழாவது பாடல் கிட்டத்தட்ட அதே பாடல் போகிற பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. வேளாளரை வாழ்த்துற. மேழி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை ஆழி தரித்தே அருளும் கை சூழ்வினையை நீக்கும் கை என்று நிலைக்குங்கை நீடூழி கா காக்குங்கை காராளர் கை. காராளர் என்றால் வேள வேளாளர்கள். காலாளர் கை மேகத்தை ஆளுகின்ற உழவர்களின் கையானது. மேழி பிடிக்கும் கை கலப்பை, மேலின்னா கலப்பை, கலப்பையை தாங்கும் கையாகும். வேல்வேந்தர் நோக்கும் கை வேலாயுதத்தை உடைய மன்னர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய கை. ஏன்னா மன்னனாக இருந்தாலும் அவன் வேளாண்மையை விவசாயியோட கையை தான் எதிர்பார்க்கணும் உணவுக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான கை. ஆழி தரித்தே அருளும் கை மோதிரம் அணிந்து உதவி செய்யும் கையாகும். சூழ்வினையை நீக்கும் கை நம்மை சூழ்ந்த தீவினையால் வரும் தரித்திர துன்பத்தை போக்கக்கூடிய கையாகும். என்றும் நிலைக்கும் கை எப்போதும் அழியாதிருக்கக்கூடிய கையாகும். நீடூழி காக்கும் கை நெடுங்காலம் உயிர்களை காப்பாற்றும் கை. யாரோட கைனா வேளாளர் கை. காராளர் அப்படின்னாலும் வேளாளர்னாலும் ஒரே பொருள் தான். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது பாடல். வேலி என்பவன் அநேகருக்கு மோசமாக சுவர் வைக்கச் சொல்லி பிரம்ம ராட்சசியால் விழச் செய்து கூலி கொடாமல் அனுப்புகிற வழக்கத்தை அறிந்து கம்பர் பாடியது. வேலையை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு உரிய கூலி கொடுக்காம ஏமாத்தியிருக்கான். அவனை வந்து கம்பர் பாடுறார். மற்கொண்ட தின் புயத்தான் மாநகர் விட்டிங்கு வந்து சொற்கொண்ட பாவின் சுவையறி சுய சுய மன்னிக்கணும் சுவையறிவாருங்கிலேயே விற்கொண்ட வானுதலால் வேலி தரும் கூலி நெற்கொண்டு போமளவு நெல்லாய் நெடுஞ்சுவரே அப்படிங்கிறான். மல்கொண்ட தின்புயத்தான் மல்யுத்தத்தில் வல்ல வளம் பொருந்திய வலிய தோள்களை உடைய மன்னனது மாநகர் விட்டு இங்கு வந்தேன், பேரூரை அகன்று இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தேன். சொல் கொண்ட பாவின் சுவை அறிவார் இங்கில்லையே. நல்ல மொழிகள் அமைந்த கவியின் நயத்தை தெரிந்தவர்கள் இந்த நாட்டில் இல்லையே, இந்த இடத்தில் இல்லையே. அதனால் எனக்கு சரியான மரியாதை கிடைக்கல. உண்மையிலேயே சொல்லும் பொருளும் உணர்ந்தவர்களாக இருந்தாங்கன்னா என்னை கொண்டாடி இருப்பாங்க, எனக்கு அது கிடைக்கல. வில்கொண்ட வாழ்நுதலால் வேலி தரும் வில்லை போன்ற வடிவுள்ள ஒளியுள்ள நெற்றிகளா நெற்றிகளையுடைய வேலி என்பான் தருகின்ற கூலி நெல் கொண்டு போமளவும் கூலியாக நெல்லை அளந்தெடுத்து கொண்டு போகும் வரை நெடுஞ்சுவரே நிலை நீண்ட சுவரே நீ விழாமல் இருப்பாயாக.
அவன் வந்து அந்த அவனுக்கு வந்து கூலி கொடுக்க மனசே இல்லை. அவன் கொடுத்துருக்க அந்த கூலியை நான் எடுத்துகிட்டு போகிற வரைக்குமாவது இந்த சுவரே நீ கீழே விழாமல் இரேன் அப்படின்னு சொல்லி பாடுற. ரொம்ப அழகான பாடல் இல்லை. நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். சேரனுடைய மனைவி அரசன் சால்வையை கம்பர் போர்த்து கொண்டிருந்ததால் அரசன் எண்ணி கூட படுத்து கொண்டிருந்த போது பாடியது. எவ்வளோ பெரிய குற்றம் பாருங்களேன். பாடல் பாருங்களேன். தேரையார் செவ்விள நீருண்ண பழி சுமப்பர், நாரியார் தாமறிவார் நாமவரை நந்தாமை, கோரைவாய் பொன் பொன்சொரியும் கொல்லிமலை நன்னாடா, ஊரைவாய் மூட உலை மூடிதான் நிலையே. சொல்றாங்க, கோரைவாய் பொன்சொரியும் கொல்லிமலை நன்னாடா, கோரையின் செடியில் அடிகளில் உள்ள ஆறு பொன்னை சிதறுகின்ற கொல்லிமலையில் இருக்கும் வளமான தேசத்திற்கு அதிபனே, கொல்லிமலையை ஆட்சி செய்யக்கூடிய அரசனே. தேரையார் செவ்விளநீர் உண்ணா பழி சுமப்பர். தேரைகள் சிறிது இளநீர் காய்க்கு உள்ளிருந்தும் அதனை அருந்தாமலே குறை கூறும். தேரை தே தேங்காய்க்குள்ளேயே தேரை இருந்தாலும் இளநீரை குடிக்காது, அதால் குடிக்க முடியாது. அதுபோல் நாரியார் நாம் அவரை நந்தாமை தாமறிவார். அரசன் தேவியார் அருகிருந்தும் நாம் அவர்பால் ஆசை வையாமையை தாமே தெரிவார். தேரை எப்படி தேங்காய்க்கு பக்கத்தில் இருந்தும் அந்த இளநீரை சுவைக்கலையோ அதே மாதிரி நான் உன் மனைவியோடையே அருகில் இருந்தும் நான் தவறான எண்ணத்தில் அவளை பார்க்கல. இருந்தாலும் இது எனக்கு தான் தெரியும், உன் மனைவிக்கு தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தோன்னு. ஊரை வாய் மூட உலைவாய் மூடித்தான் இல்லையே. ஊரில் உள்ளவர்கள் பேச்சை தடுப்பதற்கு உலையை மூடும் பலகையை போன்ற தடைக்கருவி யாதுமில்லை. நான் உன் உங்ககிட்ட விளக்கம் கொடுக்கலாம், நீ சமாதானம் ஆயிடலாம், உன் மனைவி அந்த விளக்கத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் ஊரார் வாயை எப்படி மூடுறது? அவங்க குறை சொல்லுவாங்களே, இது மிகப்பெரிய தவறுன்னு பழித்து பேசுவாங்களே, அதை மூடுறதுக்கு ஒரு வாய் இல்லையே அப்படின்னு சொல்லி கம்பர் பாடியதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஐம்பதாவது பாடல். சோழராஜன் பெண்ணை அம்பிகாபதி சிறப்பித்து பாதி பாட்டு பாட மற்றும் பாதியும் கம்பர் பாடியது. நமக்கு நல்லாவே தெரியும் அம்பிகாபதி அமராவதி காதல். சோழ அரசனின் மகளாகிய அமராவதியை அம்பிகாபதி சிறப்பித்து பாதி பாட்டு பாடுறான், மீதி பாட்டை கம்பர் பாடுறாராம். இட்டடி நோவ எடுத்தடி கொப்புளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவானாவில் வளங்கோசை வையம் பெறும். இட்ட அடி நோவ பூமியில் வைத்த பாதம் வருந்தவும், எடுத்த அடி கொப்புளிக்க நிலத்திலிருந்து தூக்கிய பாதம் வெப்பத்தினால் கொப்புளம் உடையதாகவும், வட்டில் சுமந்து மருங்கசைய உண்ணும் களத்தை இடையானது தாங்கி அலையவும், கொட்டிக்கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள். கொட்டிக்கிழங்கு விலைக்கு வேண்டுமா என்று உரத்து கேட்பவளுடைய காலில் வளங்கோசை வாயிலிருந்து வரக்கூடிய, மன்னிக்கணும் அது நாவல், நாவல் வழங்கோசை வாயிலிருந்து வரும் இனிய ஒலியானது வையம் பெறும் உலகம் முற்றும் விலையாக பெறக்கூடியது அப்படிங்கிற அம்பிகாபதி பாடியது அமராவதிக்காக. முதல் இரண்டு வரிகள் அவளது கால்கள்லாம் கொப்பளிக்கிற மாதிரி அவள் நடந்து வர்றா அப்படின்னு சொல்லி. அதே கம்பர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி யார் வர்றா அப்படின்னா கிழங்கு விற்பவள் வர்றா வாய் வலிக்க கூவிக்கிட்டு அப்படின்னு சொல்லி அந்த பாடலோட பொருளையே மாற்றி அரசனுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு அந்த சூழலை மாற்றிடுறாரு கம்பர் தனது கவித்தரத்தை கொண்டு. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.